Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
Iran மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலுக்கு உதவுவதை அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் நிறுத்த வேண்டும் என Iran எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளுக்கு உதவினால் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும். மேற்காசிய நாடுகளில் உள்ள அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் ராணுவ தளங்கள் தகர்க்கப்படும். இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளிலிருந்து அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஒதுங்கி இருப்பது நல்லது என Iran எச்சரித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா எல்லா முயற்சிகளையும் எடுக்கும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானும் ஈரானின் தாக்குதலில் இருந்து இஸ்ரேலை பாதுகாக்க பிரான்ஸ் உதவும் என்று தெரிவித்திருந்தார். ஈரானின் தாக்குதலில் இருந்து இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வழங்க மேற்காசியாவில் அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கைகளை செயல்படுத்தும் அமெரிக்காவின் ஈஸ்டர்ன் கமாண்ட் ஏற்கனவே USS Thomas Hudner உள்ளிட்ட 2 டெஸ்ட்ராயர்களை கிழக்கு மத்திய தரைக்கடலுக்கு அனுப்பியுள்ளது. தற்போது வந்துள்ள செய்தி, Iran மீது தாக்குதல் நடத்தும் இஸ்ரேலுக்கு உதவுவதை அமெரிக்கா, பிரான்ஸ், பிரிட்டன் நிறுத்த வேண்டும் என Iran எச்சரித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளுக்கு உதவினால் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும். மேற்காசிய நாடுகளில் உள்ள அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் ராணுவ தளங்கள் தாக்கப்படும். இஸ்ரேல் ராணுவ நடவடிக்கைகளிலிருந்து அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஒதுங்கி இருப்பது நல்லது என Iran எச்சரித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா எல்லா முயற்சிகளையும் எடுக்கும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானும் ஈரானின் தாக்குதலிலிருந்து இஸ்ரேலை பாதுகாக்க பிரான்ஸ் உதவும் என்று தெரிவித்திருந்தார். ஈரானின் தாக்குதலிலிருந்து இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு வழங்க மேற்காசியாவில் அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கைகளை செயல்படுத்தும் அமெரிக்காவின் ஈஸ்டர்ன் கமாண்ட் ஏற்கனவே USS Thomas Hunter உள்ளிட்ட 2 டெஸ்ட்ராயர்களை கிழக்கு மத்திய தரை கடலுக்கு அனுப்பியுள்ளது.